வணக்கம் கரண் அண்ணா, நான் காசு கொடுத்துட்டேன். மற்றது கரண் அண்ணா, எனக்கு போய் சாமான் வாங்கி கொடுக்குற சந்தர்ப்ப சூழ்நிலையில் நான் இல்லை, கோவிக்காதுங்க. நீங்கள் தந்த பதினையாயிரம் அந்த அக்காட கையில் கொடுத்துருக்கேன். காட்டுங்க காசை. இந்த பதினைய நீங்கள் தந்த பதினைய பதினையாயிரம் அவட கையில் கொடுத்துருக்கேன், சரியா? ஆ, நீங்கள் சொல்லுங்கள் அவர்கிட்ட.
ஓ நீ காசு அக்கா பதினஞ்சாயிரம் தந்திருக்கா, தந்ததுக்கு நன்றி.
கதைங்க, அல்லன்னு கதைங்க.
எங்களை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட யூனிஃபார்ம் சாமான் வாங்குறதுக்கு நன்றி. நாங்கள் இது வ ஒரு வறுமையிலான வந்து அக்கா எனக்கு எடுத்து முயற்சியை எடுத்து தந்து இந்த காசை எனக்கு வாங்கி தந்ததுக்கு நன்றி. அவக்கும் உங்கள் தந்தவங்களுக்கு நன்றி.
ஆ, நீங்கள் இதுக்கு காசை செலவழிக்காமல் நீங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் சாமான் வாங்கிட்டு சொல்லுங்கள்.
ஓ
சொல்லி எனக்கு ஃபோட்டோ எடுத்து தாங்க, நான் அவருக்கு அனுப்பி விடுவேன், சரியா?
ஆ இது
மற்ற நீங்கள் மிச்சத்துக்கு சாமானை வாங்க. ஏன்டா எனக்கு ஆட்டோவை பிடிச்செல்லாம் போய் போய் வர எனக்கு நேரம் இல்லை, சரியா?
ம்
எனக்கு டைம் இல்லை. அதால் நான் இப்போ நாளைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒருக்கா போகணும். அதால் எனக்கு டைமும் இல்லை. தெரியும் தானே இங்கே எல்லாருக்கும் வருத்தம்.
ஓ
அதால் எனக்கு போயிட்டு வர எல்லாமே இல்லை. மழையும் சரியான மழை இங்கே. இந்த இப்பயும் மழை பெஞ்சு தான் விட்டுருக்கு. மழை ஒரு இடம் போவே இல்லாமல் இருக்குது, மழையும் காற்றும். கோவிக்காதுங்க கரண் அண்ணா, நான் உங்களோட காசு நான் அவரோட கையில் ஒப்படைச்சிட்டேன், சரியா? வணக்கம் கரண் அண்ணா, நான் காசு கொடுத்துட்டேன். மற்றது கரண் அண்ணா, எனக்கு போய் சாமான் வாங்கி கொடுக்குற சந்தர்ப்ப சூழ்நிலையில் நான் இல்லை, கோவிக்காதுங்க. நீங்கள் தந்த பதினையாயிரம் அந்த அக்காட கையில் கொடுத்துருக்கேன். காட்டுங்க காசை. இந்த பதினைய நீங்கள் தந்த பதினைய பதினையாயிரம் அவட கையில் கொடுத்துருக்கேன், சரியா? ஆ, நீங்கள் சொல்லுங்கள் அவர்கிட்ட.
ஓ நீ காசு அக்கா பதினஞ்சாயிரம் தந்திருக்கா, தந்ததுக்கு நன்றி.
கதைங்க, அல்லன்னு கதைங்க.
எங்களை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட யூனிஃபார்ம் சாமான் வாங்குறதுக்கு நன்றி. நாங்கள் இது வ ஒரு வறுமையிலான வந்து அக்கா எனக்கு எடுத்து முயற்சியை எடுத்து தந்து இந்த காசை எனக்கு வாங்கி தந்ததுக்கு நன்றி. அவக்கும் உங்கள் தந்தவங்களுக்கு நன்றி.
ஆ, நீங்கள் இதுக்கு காசை செலவழிக்காமல் நீங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் சாமான் வாங்கிட்டு சொல்லுங்கள்.
ஓ
சொல்லி எனக்கு ஃபோட்டோ எடுத்து தாங்க, நான் அவருக்கு அனுப்பி விடுவேன், சரியா?
ஆ இது
மற்ற நீங்கள் மிச்சத்துக்கு சாமானை வாங்க. ஏன்டா எனக்கு ஆட்டோவை பிடிச்செல்லாம் போய் போய் வர எனக்கு நேரம் இல்லை, சரியா?
ம்
எனக்கு டைம் இல்லை. அதால் நான் இப்போ நாளைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒருக்கா போகணும். அதால் எனக்கு டைமும் இல்லை. தெரியும் தானே இங்கே எல்லாருக்கும் வருத்தம்.
ஓ.
அதால் எனக்கு போயிட்டு வர எல்லாமே இல்லை. மழையும் சரியான மழை இங்கே. இந்த இப்பயும் மழை பெஞ்சு தான் விட்டுருக்கு. மழை ஒரு இடம் போவே இல்லாமல் இருக்குது, மழையும் காற்றும். கோவிக்காதுங்க கரண் அண்ணா, நான் உங்களோட காசு நான் அவரோட கையில் ஒப்படைச்சிட்டேன், சரியா?
காசு கொடுத்தேன்.
பொம்பளை அரைச்சி அரைச்சி நடந்து வராங்க வீட்டுக்குள்ள.
நீ போவலி போ பார்த்தாக்களோட
போய் நம்ம எங்க சேட்டு செத்து போயிட்டு நெடியால போக்குள்ள என்ன வைத்தியமான
சொல்ற மாதிரி என்ன இல்லை நம்ம பெரிய
சி நேரத்தோடையில போயிருக்கணும்.
இப்படி நம்மள வீட்டுக்கு ஒரு காலம் வெள்ளம் வரல. நான் கிணறு ஒரு இஞ்சில உடைவு தாழ வேறு கேட்டு பெரிய உளுந்துரும் போல இருக்கணும்.
ஓய்
கேட்டால் அடிக்கிற அடியை பாரு வந்து புல்லும் தண்ணி இருக்கோ இன்னும் ஒரு இஞ்சிடிக்கு.
இவரோட ஏறிய போயிடும்.
ஆனால் அங்கேருந்து பா புதினம் பார்க்க வாரேன். சி பவியரன் நிரேசி இங்கே.
ஹலோ கரண், வணக்கம். நீங்கள் அந்த காசு பதினையாயிரத்துக்கு சாமான் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட சாமான் வாங்கி வந்து வீட்டு சாப்பாடு சாமான் வாங்கி வந்து வச்சிருக்கேன். அதை படம் பிடிச்சி போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் தந்த காசு பதினையாயிரத்துக்கு உங்களுக்கு நன்றி. வேறு நான் ஒரு பயங்கர மச்சாள்கிற ஃபோன்லாம் கதைக்கிறேன், நான் தூரம் இருக்கிறா, அதில் அவள் சபை கூட்டி கொண்டு தான் சாமான் வாங்கிட்டு வந்து அதை உங்களுக்கு பிடிச்சி அனுப்பியிருக்கேன். நீங்கள் தந்த பணம் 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 தந்ததுக்காக நன்றி நன்றி. வேறு ஒன்றும் கதைக்கிறதுக்கு எனக்கு ஃபோன்கள் இல்லை. இதை பதில போடுங்க, நான் மச்சா கொண்டு வந்து தருவா, நான் பதிஞ்சு அனுப்புகிறேன். நன்றி.